ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை தொடர்பாக ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் குமார் கோஷிடம் சிபிஐ அதிகாரிகள் மூன்றாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமையும் விசாரணை நடத்தினர். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. அந்த வகையில் சனிக்கிழமை காலை 10 மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு வரை தொடர்ந்து 13 மணி நேரம் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் குமாரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் அவரிடம் விசாரணை நடத்த வேண்டியதிருப்பதால் ஞாயிறு முற்பகல் 11 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராகும்படி சிபிஐ அவரிடம் கேட்டுக்கொண்டது. இதனிடையே சந்தீப் குமார் கோஷிடம் நடந்த விசாரணையில் பெண் மருத்துவரின் மரணம் பற்றிய தகவல் கிடைத்தும் அவர் என்ன நடவடிக்கை மேற்கொண்டார், யாரையெல்லாம் தொடர்பு கொண்டார் என்று கேட்கப்பட்டது. மேலும் பயிற்சி மருத்துவரின் பெற்றோரை ஏன் 3 மணி நேரம் காத்திருக்க வைத்தார் என்றும் விசாரித்தனர். பெண் மருத்துவரின் கொலை நடந்த சில நாட்களுக்கு பின் ராஜினாமா செய்த சந்தீப்பிடம் கொலை நடந்த பின்னர் அந்த செமினார் ஹாலுக்கு அருகில் உள்ள அறைகளை புதுப்பிக்க யார் உத்தரவிட்டது என்றும் சிபிஐ அதிகாரிகள் விசாரித்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் சதி ஏதாவது உள்ளதா என்று கண்டறிய சிபிஐ முயற்சி செய்து வருகிறது. இதுகுறித்து சிபிஐ அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். அவரிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்த சம்பவம் ஒரு சதியா அல்லது முன் திட்டமிட்ட சம்பவமா என்று கண்டறிய நாங்கள் முயற்சி செய்து கொண்டோம் என்று தெரிவித்தார். இதனிடையே சந்தீப் குமார் கோஷின் பதில்களை கொண்டு சம்பவம் நடந்த அன்று வேலையில் இருந்த மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் ஆகியோரிடம் விசாரணை நடத்தி ஒப்பிட்டு பார்க்க சிபிஐ முடிவு செய்துள்ளது.